ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சிம்பிளான ஈஸியான பொரியல் ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோங்க. குடைமிளகாய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குடைமிளகாய் பொரியல் செய்யறதுக்காக ஒரு கடாய் அடுப்பில் வச்சுருக்கோம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. குடைமிளகாயில் நிறையவே விட்டமின் சி இருக்குதுங்க, அது நமக்கு ரொம்பவே நல்லது. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். 1/4 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கிறோம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கிறோம். இது நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாங்க. இது லெமன் ரைஸு அப்புறம் தக்காளி சாதத்துக்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போது இது கூட 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலையை வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கலாம். கூடவே 2 வரமிளகாய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது 2 பூண்டு பல்ல தோலோடு அம்மியில் தட்டி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துடலாம். இப்போது குடமிளகாய் பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயத்தை லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போது மீடியம் சைஸில் 4 குடமிளகாயை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இப்போது இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் மட்டும் இதை வதக்கி விட்டுக்கலாங்க. இதுக்கு தண்ணி எதுவுமே தேவையில்லை. வேணும்னா மூடி போட்டு அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேக விடலாங்க. கேப்சிகம் பாருங்க நல்லா வெந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் கலர் மாறாமல் பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையை கட் பண்ணிட்டு சேர்த்துடலாம். கூடவே 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தேங்காய் அதிகமாக போட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு லேசாக கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான capsicum poriyal ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல டேஸ்டியான capsicum poriyal ரெடி பண்ணிட்டோம். இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், முக்கியமாக தயிர் சாதம், அப்புறம் வெரைட்டி ரைஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டான சைட் டிஷ்ஷுங்க. நீங்களும் இது வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஞாபகமாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.